இப்போது நம்ம வந்து Normal Provisions of Actல வந்து two crore to five crore total income இருந்துச்சுன்னா எப்படி அதை வந்து இந்த இதில் பார்க்கலாம். ஓகேவா? சரி, என்ன சொல்லியிருக்காங்க? டேக்ஸ் லைபிலிட்டி கம்ப்ளீட் பண்ண சொல்லியிருக்காங்க ஆஃப் மிஸ்டர் சி. ஏஜ் வந்து fifty eight. Okay, total income வந்து எவ்வளோ? Two crore one lakh for the assessment year two thousand twenty four twenty five. So total income வந்து எப்படி என்னென்ன கம்ப்ரைஸ் ஆயிருக்குன்னா சேலரி, ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி இன்கம், அப்புறம் இன்ட்ரெஸ்ட் ஆன் எஃப்டி. என்ன பண்ணியிருக்காங்க? Mister C exercised the option to shift out of section hundred and fifteen B A C. Option வந்து எக்ஸசைஸ் பண்ணுறாரு அப்படின்னாலே அவர் வந்து எதில் போகிறாரு? Normal provisions of the act, அதாவது ஆப்ஷனல் டேக்ஸ் ரெஜிமே போதும் அப்படின்னு போகிறது தான் இது. ஓகேவா? எப்போவுமே இந்த மாதிரி exercise option normal provision, normal ப்ரொவிஷன்னாலே what is important? Age factor. அவர் வந்து எந்த ஏஜில் வந்து இப்போதைக்கு இருக்கார் அதை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட், அதை பார்க்கணும். ஓகேவா? So two crore one lakh வந்து டோட்டல் இன்கம்னாலே அங்கே என்ன ஆயிரும்? சர்சார்ஜஸ் அப்ளிகபிள். ஓகேவா? ஃபிஃப்டி லேக்ஸ்க்கு மேலே போனாலே சர்சார்ஜ் அப்ளிகபிள். அதுக்கேற்ற மாதிரி marginal relief எப்படி கம்ப்ளீட் பண்ணணும் அதையும் பார்க்கணும். ஓகேவா? ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு எப்பவுமே நம்ம எப்படி எழுதிக்கணும்? Computation of tax liability of Mister C. எப்போவுமே நார்மல் ப்ரொவிஷன் வந்துச்சுன்னா எழுதும்போதே ஏஜும் சேர்த்து போட்டுக்கோங்க. ஓகேவா? டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிம் வந்துச்சுன்னா ஏஜ் வந்து மென்ஷன் பண்ணாதீங்க. ஓகே, இது வந்து சின்ன சின்ன டிப்ஸு, அது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஏஜ் வந்து எவ்வளோ? Fifty eight. அப்போது நார்மல் ப்ரொவிஷனில் கேல்குலேட் பண்ணுறோம். எந்த அசஸ்மெண்ட் இருக்குது? Two thousand twenty four twenty ஃபைவ்க்கு. ஓகே ஓகே ஸோ இப்போ ஃபஸ்ட்டு என்னது? Total income அதே மாதிரி போட்டுக்கோங்க. மோர் தேன் 2 crore ஆனால் less than or equal to five crore. இப்போ அதே மாதிரி ஸ்டெப் ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு எப்போவுமே என்ன கொடுத்துருக்காங்க? என்ன Total income கொஷனில் கொடுத்துருக்காங்களோ அந்த டோட்டல் இன்கம்க்கு டேக்ஸ் கம்ப்யூட் பண்ணிக்கோங்க. டேக்ஸ் வந்து எப்படி? நார்மல் ப்ரொவிஷன்னா நார்மல் ப்ரொவிஷன், டிஃபால்ட் டேக்ஸ்னால் டிஃபால்ட் டேக்ஸ். அதுக்கப்புறம் அந்த ஸ்லாபுக்கு என்ன சர்சார்ஜ் அப்ளிகபிளோ அதை வந்து போட்டுக்கணும். ஓகேவா? ஸோ அதுதான் இங்கே பார்க்குறோம். ஸோ Total income வந்து எவ்வளோ? Two crore one lakh. அதுக்கு சர்சார்ஜ் வந்து கேல்குலேட் பண்ணணும் நார்மல் ப்ரொவிஷனில். ஓகே, ஸோ அதுக்கான ஸ்லாபு எப்பவுமே நார்மல் ப்ரொவிஷன் அப்படின்னா ஏஜ் வந்து ரொம்பவே இங்கே ஏஜ் என்ன கொடுத்துருக்காங்க? Fifty eight years. அப்போனா சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு கீழே தான் இருக்காங்க. அப்படின்னா எங்களுக்கு வந்து என்ன லிமிட் வரும்? டூ லேக் ஃபிஃப்டி லிமிட் வந்துடும். So up to two lakh fifty nil, two lakh fifty to five lakh five percent, five lakh to ten lakh twenty percent, above ten lakh thirty percent அப்படின்னு ஒரு ஒரு லைன் விட்டு விட்டு எழுதிக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட் லைன் என்ன எழுதுங்க? உங்களுக்கு ஃபைவ் லேக்லேருந்து டூ லேக் ஃபிஃப்டி மைனஸ் பண்ணேன்னா பேலன்ஸ் என்ன இருக்கும்? Two lakh fifty. அதுலேருந்து ஃபைவ் பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணிங்கன்னா Twelve thousand five hundred வரும். அடுத்த ஸ்டெப்பு வந்து என்னது? அடுத்த லைனு டென் லேக். அதுலேருந்து ஃபைவ் லேக்கை மைனஸ் பண்ணிக்கோங்க. பேலன்ஸ் இருக்கிறது வந்து என்னது? ஃபைவ் லேக். அதில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணிட்டீங்களா, உங்களுக்கு வர்றது வந்து ஒன் லேக் ருபி. லாஸ்ட் வந்து என்ன பண்ணும், எப்போவுமே நமக்கு என்ன கொஷனில் கொடுத்துருக்காங்க? Two crore ஒன் லேக். அதுலேருந்து நமக்கு டென் லேக்கை மைனஸ் பண்ணிக்கோங்க. பேலன்ஸ் வந்து இருக்கிறது என்ன? One crore ninety one lakh. அதுக்கு தேர்ட்டி பர்சன்ட் கால்குலேட் பண்ணிங்கன்னா fifty seven lakh thirty thousand rupees. இதில் வந்து என்னென்னா நீங்கள் எப்போவுமே பார்க்குறது வந்து இது வந்து excluding. ஏன்னா நமக்கு Total income வந்து என்னென்ன சேருது? Salary, house property, interest on F D. இதில் டிவிடெண்ட் இன்கமோ கேபிட்டல் கெயினோ இல்லை. ஓகேவா? ஸோ நம்ம வந்து எக்ஸ்க்ளூடிங்கில் தான் பார்த்துட்ருக்கோம். ஓகேவா? Total income எக்ஸ்க்ளூட் ஆகுது, டிவிடெண்ட் இன்கமும் இல்லை, கேபிட்டல் கெயினும் இல்லை. இல்லாமல் two crore to five crore வரைக்கும் இருந்துச்சுன்னா அது வந்து என்ன ஸ்லாப்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகேவா? ஸோ டோட்டல் பண்ணிங்கன்னா என்ன வருது? Fifty seven lakh thirty thousand. இப்போது மூணுத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டெப் ஒனுக்கான டோட்டல் என்னவோ அதை பார்க்கலாம். ஓகே, ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணால் உங்களுக்கு டேக்ஸ் ஆன் Total income வந்துடும். எவ்வளோ? Fifty eight lakh forty two thousand five hundred. இதுக்கு சர்சார்ஜ் வந்து கேல்குலேட் பண்ணணும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். ஓகேவா? கேல்குலேட் பண்ணிங்கன்னா என்ன வந்துடும்? Fourteen lakh sixty thousand six twenty five. இது வந்து எதில் கேல்குலேட் பண்ணணும்? இந்த டேக்ஸ் ஆன் Total income. எப்போவுமே சர்சார்ஜ் வந்து டேக்ஸ் ஆன் டோட்டல் இன்கமில் தான் கேல்குலேட் பண்ணணும். எக்ஸாக்டாக டோட்டல் இன்கம்லேருந்து கேல்குலேட் பண்ணக்கூடாது. ஓகே, சரி. இப்போது ஸ்டெப் ஒனுக்கான டோட்டல் என்னென்னு மென்ஷன் பண்ணுவேன் எப்பவும் போல் ஏ. ஓகே, ஏ எவ்வளோ வருது? Seventy three lakh three thousand one twenty five. ஓகேவா? இப்போ ஸ்டெப் டூ என்னது? இன்கம் டேக்ஸ் கம்ப்யூட்டட். எப்பவுமே என்ன பண்ணிருக்கோம்? பேஸ் இன்கம் இங்கே வந்து என்ன என்ன எடுத்துக்கணும்? டூ க்ரோர் வந்து டோட்டல் இன்கமாக எடுத்துக்கணும். இப்போது டூ க்ரோர் வந்துச்சுன்னா எனக்கு சர்சார்ஜ் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ்? ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ். ஓகேவா? சரி, இப்போ இதுக்கு வந்து இன்கம் வந்து கம்ப்யூட் பண்ணணும். So income tax computed on total income of two crore along with surcharge at fifteen percentage. Step two அதே மாதிரி. ஓகே, ஸோ இவங்களோட ஏஜ் வந்து ஃபிஃப்டி எயிட் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு டூ லேக் ஃபிஃப்டி ஸ்லாபில் வருவார். சேம் அதே மாதிரி போட்டுக்கோங்க. Five percent, twenty percent, thirty percent. அதுக்கு வந்து என்னென்ன வருது? Twelve five hundred, one lakh. இங்கே தேர்ட்டி பர்சன்ட் வரும்போது நமக்கு Total income வந்து என்ன எடுக்கணும்? பேஸ் இன்கம் நம்ம என்ன வச்சுருக்கோம்? Two crore as total income வந்து பேஸ். அப்போது டூ க்ரோர்லேருந்து டென் லேக்கை மைனஸ் பண்ணிக்கோங்க. பேலன்ஸ் இருக்க வந்து இருந்து one crore ninety lakh rupees. அதுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் கேல்குலேட் பண்ணிங்கன்னா ஃபிஃப்டி செவன் லேக் வந்துடும். ஸோ டோட்டல் பண்ணிங்கன்னா எவ்வளோ வருது? Tax on total income fifty eight lakh twelve thousand five hundred rupees. இங்கே டூ க்ரோர் ஒன் லேக்குக்கு நம்ம டிஃப்ரென்ஸ் என்ன? One crore ninety one lakh. ஓகேயா? அதுக்கு தேர்ட்டி பர்சன்ட் போட்டால் fifty seven lakh thirty thousand. எப்போவுமே இந்த தேர்ட்டி பர்சன்ட் ஸ்லாப் வந்து பார்த்துக்கணும். அதே இங்கே டூ க்ரோருக்கு பார்த்தீங்கன்னா என்ன வருது? ஒன் க்ரோர் நைன்டி லேக். அதுக்கு தேர்ட்டி பர்சன்ட் போட்டிங்கன்னா ஃபிஃப்டி செவன் லேக். அப்போ பார்த்து nearly thirty thousand rupees difference வருது இங்கேயே அந்த ஒரு ஸ்லாப்லேயே. பாக்கியெல்லாம் வந்து சேம்.
போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன வருது? Total income total வந்து பிக்கு வந்து sixty six lakh eighty four thousand three seventy five. ஓகேவா? சரி, சர்சார்ஜ் வந்து என்ன பண்ணணும்? இங்கே அங்கே வந்து ஃபஸ்ட்டு ஸ்லாபுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், இங்கே வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ். ஓகேவா? ஏன்னா இங்கே வந்து நம்ம டூ crore வந்து இங்கே எடுத்திருக்கோம், அதனால் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் இங்கே போட்டுக்கணும். டோட்டல் வந்து ஸ்டெப் டூக்கு வந்து டோட்டல் பின்னு போட்டுக்கணும். இப்போது ஸ்டெப் த்ரீ ஸ்டெப் த்ரீ வந்து என்ன? நமக்கு என்ன Total income கொடுத்துருக்காங்களோ அதுலேருந்து நம்ம பேஸாக என்ன இன்கம் வச்சுருக்கோமோ அதை வந்து மைனஸ் பண்ணணும். சிம்பிளான ஸ்டெப்பு. ஓகேவா? ஸோ டூ crore ஒன் லேக்லேருந்து டூ crore போச்சுன்னா ஒன் லேக். இப்போ ஸ்டெப் த்ரீக்கு டோட்டல் என்ன மென்ஷன் பண்ணியிருக்கேன்? டோட்டல் சின்னு போட்டிருக்கேன். இப்போ ஸ்டெப் ஃபோர் ஸ்டெப் ஃபோர் வந்து என்ன? சிம்பிள். ஸ்டெப் டூவும் ஸ்டெப் த்ரீயும் ஆட் பண்ணால் ஸ்டெப் ஃபோர் வந்துடும். ஸோ ஸ்டெப் டூவில் வந்து டூ க்ரோருக்கு நான் வந்து என்ன வந்து இன்கம் டேக்ஸ் கம்ப்யூட் பண்ணேனோ அதை அப்படியே எடுத்துக்கணும். So income tax computed on total income of two crore plus excess of income over two crore. அதாவது நான் பேஸ் என்ன வச்சுருக்கேன்? டூ crore வந்து இன்கம் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணியிருக்கோம். அந்த டூ க்ரோருக்கு மேலே எவ்வளோ இன்கம் இருக்கோ அதை வந்து இங்கே எடுத்துக்கணும். அது வந்து எவ்வளோ? ஸ்டெப் த்ரீயில் கால்குலேட் பண்ணியிருக்கோம் ஒன் லேக். ஸோ அதே தான் ஸ்டெப் த்ரீ வந்து என்னது? Sixty six lakh eighty four thousand three seventy five plus one lakh பண்ணோன்னா sixty seven lakh eighty four thousand three seventy five. இப்போ ஸ்டெப் ஃபோர்க்கான டோட்டலை வந்து டின்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஓகே ஓகே இப்போ வந்து ஸ்டெப் ஃபைவ், இது வந்து டேக்ஸ் லயபிலிட்டி வந்து எப்படி அப்படின்னு கண்டுபிடிக்கிறது. Lower of A or D, ஏக்கும் டிக்கும் எது வந்து லோவரோ அதை வந்து எடுத்துக்கணும். ஸோ ஏ வந்து எவ்வளோ வந்திருக்கு? Seventy three lakh three thousand one twenty five. D வந்து sixty seven lakh eighty four three seventy five. இது வந்து லோவர் ஆப்வியஸாக sixty seven eighty four three seventy five lower. அதுக்கு வந்து health and education cess four percent calculate பண்ணணும். Two lakh seventy one three seventy five ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோன்னா டேக்ஸ் லைபிலிட்டி எவ்வளோ? Seventy lakh fifty five thousand seven fifty rupees my tax liability. Okay, இப்போ marginal relief வந்து என்னது? ஏ விட டிஏ விட ஏ வந்து கிரேட்டராக இருந்துச்சுன்னா அப்போது ஏ மைனஸ் டி. இப்போ ஏ வந்து எவ்வளோ? Seventy three lakh three thousand one twenty five. அதுலேருந்து டி, அதாவது ஸ்டெப்பு ஃபைவ்க்கான டோட்டல் அது என்ன எடுத்திருக்கோம்? அந்த டி நம்ம எடுத்தோம்ல, அது sixty seven lakh eighty four thousand three seventy five. இந்த ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணோன்னா வர்றது வந்து five lakh eighteen thousand seven fifty என்னோட marginal relief. இப்போது இந்த டேக்ஸ் லைபிலிட்டியும் இந்த மார்ஜின் ரிலீஃபும் வந்து இதே தான் நம்ம வந்து இப்போ ஒரு ஆல்டர்னேட்டிவ் மெத்தடில் வந்து பார்க்க போகிறோம். இது ரெண்டும் வந்து அந்த மெத்தடில் நம்ம சேமாக தான் வரணும். ஓகேவா? அந்த மெத்தட் வந்து பெஸ்ட் மெத்தட் பார்த்துக்கோங்க.
இப்போது ஆல்டர்னேட்டிவ் மெத்தட் இதில் வந்து என்னென்னா சேம் அதே மாதிரி போட்டுக்கோங்க. Total income two crore, more than two crore but less than equal to five crore. Step one என்னென்னா என்ன இன்கம் வந்து கொடுத்துருக்காங்களோ அதுக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டேக்ஸ் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் சர்சார்ஜ் வந்து twenty five percentage. Two crore to five க்ரோர்னால் first வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். ஓகேவா? ஸோ அதே மாதிரி என்ன வந்து ஸ்லாபு அவங்களோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போடணும். ஏன்னா இது வந்து normal provisions of ஆக்டில் இருக்குது. அதனால டூ லேக் ஃபிஃப்டி தான் உங்களுக்கு லிமிட் வரும். So up to two lakh fifty nil, two lakh fifty to five lakh five percentage. அதுக்கு வந்து என்ன வருது? Twelve thousand five hundred. Five lakh to ten lakh வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ், அதுக்கு வந்து ஒன் லேக். இப்போது அபோவ் டென் லேக் அப்படின்னாலே என்ன Total income கொடுத்துருக்காங்களோ அதை டென் லேக்கில் மைனஸ் பண்ணிங்கன்னா one crore ninety one lakh வந்துடும். அதுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் போட்டிங்கன்னா fifty seven lakh thirty thousand rupees. இப்போ இவங்க ஆட் பண்ணிங்கன்னா டேக்ஸ் ஆன் Total income என்ன வருது? Fifty eight lakh forty two thousand five hundred rupees. Okay, அதுக்கு சர்சார்ஜ் எவ்வளோ? டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து சர்சார்ஜ் அது போட்டிங்கன்னா fourteen lakh sixty thousand six twenty five. இப்போ டோட்டல் பண்ணுங்கள். ஸ்டெப் ஒன்னுக்கு வந்து நான் டோட்டல் என்ன கொடுத்துருக்கேன்? ஏன்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன். இவ்வளோ வந்திருக்கு? Seventy three lakh three thousand one twenty five. இதே தான் அந்த மெத்தட்லேயும் வரணும். ஓகேவா? எல்லாத்துலேயும் சேமாக தான் வரும். இந்த ஸ்டெப் மட்டும் சின்ன சின்ன ஸ்டெப் வேரியேஷன் வரும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஓகே, இப்போ ஸ்டெப் டூ அதே தான். நமக்கு வந்து பேஸ் இன்கம் Total income என்ன எடுக்கிறோம்? Two crore. அதுக்கு வந்து நம்ம வந்து இன்கம் டேக்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கப்புறம் சர்சார்ஜ் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து கேல்குலேட் பண்ணணும். அப்போது நார்மல் ப்ரொவிஷனால் டூ லேக் ஃபிஃப்டி ஸ்லாப் வருது. ஏன்னா ஏஜ் வந்து fifty eight. So two lakh fifty அதுக்கு வந்து நில். அதுக்கப்புறம் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், அப்புறம் ஒன் லேக், அப்புறம் வந்து இங்கே லாஸ்ட் டென் லேக் வரும்போது என்ன பண்ணணும்? Two crore. Two க்ரோருக்கு டென் லேக் போச்சுன்னா வந்து எவ்வளோ? One crore ninety lakh. அதுக்கு தேர்ட்டி பர்சன்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி செவன் லேக் வந்துடும். இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. டேக்ஸ் ஆன் Total income எவ்வளோ வருது? Fifty eight lakh twelve thousand five hundred. இப்போ அதே மாதிரி சர்சார்ஜ் வந்து கேல்குலேட் பண்ணணும். ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் பண்ணிங்கன்னா eight lakh seventy one thousand eight seventy five உங்களுக்கு சர்சார்ஜ் வந்துடும். இப்போ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா எவ்வளோ வருது? Sixty six lakh eighty four thousand three seventy five உங்களுக்கு டோட்டல். ஸோ ஸ்டெப் டூக்கான டோட்டல் வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்கேன்? டோட்டல் பின்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போது இதில் ஸ்டெப் த்ரீ வந்து கொஞ்சம் வேரி ஆகும், ஏன்னா ஆல்டர்னேட்டிவ் மெத்தட்னால. ஸோ எக்ஸஸ் டேக்ஸ் பேபிள் இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு ஏக்கும் பிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ஏ வந்து எவ்வளோ வந்திருக்கு? Seventy three lakh three thousand one twenty five. அதுலேருந்து B sixty six lakh eighty four thousand three seventy five. இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும்? Six lakh eighteen thousand seven fifty வந்து டிஃப்ரென்ஸ். டிஃப்ரென்ஸ்னால் இவ்வளோ வந்து நம்ம வந்து கூட வந்து டேக்ஸ் கட்டுறோம். சிக்ஸ்டி சிக்ஸ் லேக்கு Eighty four thousand three seventy five வந்து பிக்கு வர்றது, ஏ வந்து seventy three lakh. So difference எவ்வளோ இருக்குது? Six lakh eighteen thousand seven fifty. அவ்வளோ வந்து நம்ம டிஃப்ரென்ஸ் வந்து எக்ஸஸ் டேக்ஸ் பே பண்ணுறோம். ஸோ இந்த மெத்தடில் வந்து இப்படி இருக்கிறோம். இப்போது இது வந்து வந்து ஸ்டெப் த்ரீக்கான டோட்டல், அது வந்து சின்னு மென்ஷன் பண்ணியிருக்கோம். இப்போது ஸ்டெப் ஃபோர் marginal relief வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறது. இப்போது இது வந்து என்ன, ஸ்டெப் த்ரீல என்ன வந்திருக்கு? Six lakh eighteen thousand seven ஃபிஃப்டிலேருந்து one lakh minus பண்ணுறாங்க. இந்த ஒன் லேக் வந்து எப்படி வருது? நம்ம என்ன வந்து பேஸ் இன்கமாக வச்சுக்கோமோ அதை விட எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதோ அதுதான் வந்து டிஃப்ரென்ஸ், அந்த ஒன் லேக். ஸோ அது எப்படி வந்துச்சு? டூ க்ரோர் ஒன் லேக்லேருந்து டூ க்ரோரை மைனஸ் பண்ணால் ஒன் லேக், ஓகேவா? அதுலேருந்து six lakh eighteen thousand seven fifty வந்து நீங்கள் வந்து மைனஸ் பண்ணிடணும். என்ன வருது? Balance five lakh eighteen thousand seven fifty rupees, ஓகேவா? தெர்ஃபோர் இதுதான் வந்து உங்களை marginal relief. இப்போது இதுக்கு முன்னாடி பார்த்த மெத்தட்லேயும் marginal relief இவ்வளோ தான் வந்துச்சு, இதுக்கும் இதுதான், ஓகேவா? என்ன ஸ்டெப் வந்து வேரி ஆகும், பட் என்ன மெத்தடில் பண்ணாலும் உங்களுக்கு marginal relief மாறாது, டேக்ஸ் லைபிலிட்டியும் மாறாது. என்னென்ன அமௌண்ட் இருக்கோ அது அப்படியே தான் இருக்கும். பட் the இன்னும் உள்ளே இருக்கிற மெத்தட்ஸ் வந்து மாறும், ஓகேவா? இப்போது ஸ்டெப் ஃபைவ், இது வந்து என்னது? டேக்ஸ் லயபிலிட்டி பார்க்குறது. இது டேரெக்டாக ஏலேருந்து டியை வந்து மைனஸ் பண்ணிடுங்க. ஸோ டி வந்து என்னது? இப்போ நம்ம marginal relief கால்குலேட் பண்ணல, அதாவது நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன Total income கொஷின் கொடுத்துருக்காங்களோ அந்த டோட்டல் இன்கம்க்கு நம்ம வந்து சர்சார்ஜ் கால்குலேட் பண்ணியிருப்போங்கள்ல, அந்த இன்கம் எடுத்துகிட்டு உங்கள் மார்ஜின் ரிலீஃபை மைனஸ் பண்ணிங்கன்னா வர்றது தான் டேக்ஸ் லைபிலிட்டி. அவ்வளோதான், சிம்பிள். ஃபஸ்ட்டு கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க? Total income. அந்த டோட்டல் இன்கம்க்கு நீங்கள் சர்சார்ஜ்லாம் போட்டுட்டு வந்ததுக்கப்புறமேட்டு நீங்கள் மார்ஜின் ரிலீஃபை மைனஸ் பண்ணி வர்றது பேர் தான் வந்து என்னது? Tax liability. Simple. So அதுதான் இங்கே வந்து போட்டிருக்காங்க. Sixty seven lakh eighty four thousand three seventy five. அதுக்கு செஸ் போட்டுக்கோங்க. Health education cess four percentage போட்டிங்கன்னா two lakh seventy one thousand three seventy five. So ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வந்துச்சு மொத்தமாக? Seventy lakh fifty five thousand seven fifty rupees. அதாவது இங்கே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறோம். பட் ஆக்சுவலி என்ன வரும் நமக்கு? நம்ம கேல் கம்ப்யூட்டேஷன் வந்து எப்படி பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு எல்லா ஹெட்ஸோட டோட்டல் போட்டுப்போம். வர்றது பேர் வந்து கிராஸ் Total income, டிடக்ஷன் போக வர்றது Total income. அந்த டோட்டல் இன்கம்க்கு வந்து நம்ம வந்து நார்மல் ரேட் ஆஃப் டேக்ஸு இல்லை ஸ்பெஷல் ரேட் ஆஃப் டேக்ஸுக்கு கால்குலேட் பண்ணுவோம். அது வர்றது வந்து டேக்ஸ் ஆன் Total income. அதுலேருந்து மைனஸ் சர்சார்ஜ் பண்ணுவோம், ஓகேவா? சர்சார்ஜ் மைனஸ் பண்ணும்போது marginal relief இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து மைனஸ் பண்ணிடுவோம். அதுதான் இங்கே பண்ணுறோம். ஸோ டேக்ஸ் லைபிலிட்டி இங்கே ஃபஸ்ட்டு ஏ வந்து ஏ மைனஸ் டி சொல்கிறோம்ல, ஏ வந்து அப்படியே ஒன்றும் வரல, seventy three lakh three thousand one twenty five அப்படியே டேரெக்டாக ஒன்றும் ஓகேவா? அதுக்கு அதே மாதிரி இந்த டேக்ஸ் அண்ட் Total income போட்டுட்டு சர்சார்ஜ் இங்கே போட்டிருக்கோம். என்ன இங்கே வந்து இங்கே தனியாக போட்டுட்டு அங்கே தனியாக ஸ்டெப்பு ஃபைவ்ல போட்டிருக்கோம். எல்லாமே ஒன்று தான். சர்சார்ஜ் போட்டுட்டு அதுக்கப்புறம் மார்ஜின் ரிலீஃபை மைனஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இங்கே marginal relief வந்து ஏ மைனஸ் டின்னு சொல்கிறோம். அப்போ marginal relief எவ்வளோ? Five lakh eighteen thousand seven fifty. அதை மைனஸ் பண்ண உடனே எவ்வளோ வந்துருச்சு? இந்த செவன்ட்டி த்ரீ லேக் வந்து இருந்து டேக்ஸும் இருக்குது, சர்சார்ஜும் சேர்த்து செவன்ட்டி த்ரீ லேக். ஓகேவா? ஜ இது வந்து வெறும் டேக்ஸ் ஆன் Total income இல்லை, சர்சார்ஜும் சேர்த்து வந்தது. இப்போது அதுலேருந்து நம்ம வந்து மார்ஜினல் ரிலீஃபை மைனஸ் பண்ணுறோம். ஓகேவா? Five lakh eighteen thousand seven fifty. அப்போ என்ன வந்துச்சு? Sixty seven lakh eighty four thousand three seventy five. இப்போது அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? செஸ் வந்து ஆட் பண்ணணும். எவ்வளோ? Four percentage. அது ஆட் பண்ண எவ்வளோ வந்துச்சு? Two lakh seventy one three seventy five. So total வந்து எவ்வளோ? Seventy lakh fifty five thousand seven fifty. இதே தான் அந்த மெத்தட்லேயும் இருக்குது. ஓகேவா? Thank you.